அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எப்பவும் போல கடந்த பதிவுகளை போல இந்த பதிவும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், உங்களுக்கு தோல்வியே ஏற்படாது, வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெற்றி கிடைக்கணுன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்? முழு நம்பிக்கையும் ஈடுபாடும் கொண்டு பண்ண வேண்டும். அலட்சியமாக பண்ணுறதோ அல்லது சும்மா பண்ணி பார்ப்போமே ரிசல்ட் கிடைக்குதா இல்லையா பார்க்கலாம் அப்படின்னு பண்ணுறதோ சரி வராது, ரிசல்ட்டே கிடைக்காது உங்களுக்கு. முழு நம்பிக்கை, இந்த பதிவில் வர இந்த வசிய முறையை நான் செய்தால் எனக்கு முழு பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றி உங்களை தேடி உங்கள் வீட்டு கதவை தட்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை வந்து மு கவனமாக பார்த்து வரையணும். இதை வரைஞ்சின்னு இருக்கும்போது மற்றவங்கக்கிட்ட பேசுகிறதோ, ஃபோனில் பேசுகிறதோ, எந்திரிச்சு போகிறதோ, அல்லது எந்திரம் வரையும்போது அடித்தல் திருத்தம்லாம் பேப்பரில் அடித்து இடித்து கிறுக்கிலாம் பண்ணிங்கனாக்கா பலனே தராது. ஒன்ஸ் உக்காந்துட்டிங்கனாக்கா கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதிகம் அதில் தான் இருக்கணும். இது வந்து ரகசியமாக பண்ணணும். கூட யாரையும் உட்கார வச்சு பண்ணாதீங்க. மற்றவங்களாம் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. தனிமையான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கிட்டு பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளார பண்ணலாம், வெளியே அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணலாம், வீட்டு மாடியில் பண்ணலாம், எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். அமைதியான ஒரு சூழலில் உட்காந்து பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். ஒரு நிமிட வேலை தான். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளெயின் பேப்பர், ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி. ஒரு பிளாக் கலர் பெனாவோ ரெட் கலரோ ப்ளூவோ பச்சையோ உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை பயன்படுத்தலாம். ஒயிட் கலர் பேப்பர் பிளெயின் பேப்பராக இருக்கணும், யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை வந்து கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு நான் சொல்கிற மாதிரி வரைங்க. வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இயந்திரத்தை நான் என்ன சொ பண்ணணும்னு சொல்கிறேன், அதை நீங்கள் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. இப்போ நான் வரைஞ்சி காமிக்கிறேன், கவனமாக பாருங்கள். நான் ஃபில் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிங்கன்னா பலன் தராது. இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே இங்கே ஒரு கோடு போடுங்க. இந்த கேப்புக்கும் இந்த கேப்புக்கும் வித்தியாசம் இருக்கணும். இது சின்னதாக இருக்கணும், இது பெருசாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக சென்டராக போட்டுறாதீங்க, கொஞ்சம் மேலே தூக்கலாக போடுங்க. இங்கே மேலே ஒரு கோடு போடுங்க. அதுக்கப்புறம் கீழே இங்கேருந்து இதுக்கும் இங்கே ஒரு கோடு, ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கோடு, இங்கேருந்து இங்கே இதுக்கு நடுவில் இந்த இடத்துல ஒரு கோடு, இப்படி போடணும். நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் போட்ட அப்புறம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல அஞ்சு இரண்டு ஒன்று மூன்று நான்கு இந்த நம்பரை ஃபில் பண்ணும். இந்த இடத்துல ஆறு அஞ்சு மூன்று இரண்டு இரண்டு, இதுவும் இரண்டு தான். இப்போ கடைசியாக இந்த கட்டத்துக்கு வாங்க. இந்த இடத்துல வாங்க நீங்கள். இங்கே எட்டு அஞ்சு நான்கு இரண்டு ஒன்று. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு. அப்புறம் இந்த கட்டத்தை ஃபில் பண்ணுங்கள். அதை அதுக்கப்புறம் இந்த கட்டத்தை ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கட்டத்தை ஃபில் பண்ணுங்கள். இங்கே வந்து அல் அஜல் அப்படின்னு போடுங்க. கிராஸாக போடணும். அல் அஜல் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அல் அஜல். இங்கே வந்து ஹஸ்ஸா அப்படின்னு போடணும். ஹஸ்ஸா பார்த்துக்கோங்க. ஹஸ்ஸா போட்டு முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் இங்கே போடுங்க. ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டோம். இங்கே உங்களுடைய நம்பர் பெயர், உங்களுடைய பெயர், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் உங்கள் பெயர் போட்டு, நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. இதை வந்து எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. மடித்து நல்லா டேப் போட்டு சுற்றிருங்க. நல்லா நூலால் நல்லா சுற்றிருங்க. தையல் நூலோ உங்கள்கிட்ட என்ன நூல் இருக்கோ, எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றிருங்க. சுற்றி முடிச்சப்பறம் இதை ஒரு சுத்தமான இடத்துல கொண்டு போய் புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைச்சிக்கலாம், புதைக்கலாம். வெளியே போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். வெளியே போகிற போக முடியும் புதைக்க முடியும்னாக்கா சுத்தமான இடமா பார்த்து ஒரு ரெண்டு இன்ச்சு ஆழத்துக்கு பள்ளம் தோண்டி அதுக்குள்ளார வச்சு இதை புதைச்சிருங்க. ஒரு முறை பண்ணாலே போதும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. சாதாரணமாக நினைக்கவே நினைக்காதீங்க தயவு செஞ்சு. நிச்சயமாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நம்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.